ஐயா கவனமா கேளுங்க. இப்போ பாம்பு கதி இருக்கு, சிங்க கதி, சிம்ம கதின்னுவாங்க, மயில் கூத்துன்னுவாங்க. இந்த மூணு விதமான விலங்குகளோட கதி. கதினா அதோட மூச்சு பயிற்சி. அப்ப நமக்குன்னு ஒரு மூச்சு பயிற்சி இருக்கு, மனித கதின்னு இருக்கு இல்லையா? நம்ம இதோட சுவாசத்தோட அளவை புரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்றோம்னா மிருகங்களோட சுவாசத்தை பிடிக்க பாக்குறோம். அப்ப மிருகங்களோட சுவாசத்தை பிடி, அதுலயும் சில விஷயங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா மிருகங்கள் வந்து உதாரணத்துக்கு நாய் கதி பண்றேன்னு வச்சுங்க, நாய்கிட்ட என்ன திறமை இருக்கு? அதிகமான மோப்ப சக்தி இருக்கு. சிங்கத்துக்கிட்டையும் அது இருக்கு இல்லையா? மோப்பத்துல தன்னோட எதிரியை கண்டுபிடிச்சிரும், நல்லவன் உத்தமன் எல்லாம் கண்டுபிடிச்சிடும்ல. நீங்க அந்த கதியை பயிற்சி பண்ணா உங்களுக்கு அந்த தன்மை உண்டாகும். ஆனா அதோட வாழ்வியல் முறை என்ன? வலுக்கட்டாயமா இன்னொரு மிருகத்தோட கதியை நீங்க பயிற்சி பண்றீங்க. ஆனா நமக்கே அந்த சக்தியெல்லாம் இருக்குன்னு சாமி சொல்றாரு. ஆனால் நாம் அதை உணர்வதில்லை. அதுக்கு காரணம்னா நாம் நம் கதியை அறியதில்லை. அப்போ திருமூலர் சொன்னாரு 12 புடி, 32 ஆக்கு, 16 ஆக்கு, அகத்தியர் சொன்னாருன்றதெல்லாம் அதெல்லாமே சித்துக்கள் கை கூடக்கூடிய பயிற்சி. ஆனா நீங்க சித்தவேதம் கூற்றுப்படி சித்தவித்தை பயிற்சி பண்ணி சித்தவித்தை தான் நீங்க அபியாசம் பண்றீங்க அப்படின்னா இங்க மூச்சு வெளியே போறது இப்படிலாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. மூச்சு உள்ளுக்குள்ளதான் போயிட்டு இருக்கோம். இங்க கொஞ்சம் அனல் வெளியே போகும். நீங்க இதை மூச்சை புடிச்சுக்கிட்டு மூக்கை புடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே ஓட்டி ஒரு சாதனையால மாறலாம். அப்போ உங்களுக்கு என்ன கதி அமைஞ்சிருக்கு அப்படின்னா மச்ச கதின்னு சொல்லுவாங்க. மச்சன்னா மீன், மீன் தண்ணிக்குள்ளதான் வாழும். அதுக்குண்டான உங்களுக்கு கதி உங்களுக்கு அடைஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், நீங்க அதுல இருந்து மரணமில்லா பெருவாழ்ந்து மீட்டு வர முடியுமானா முடியாது. மீன் மாதிரி நீங்க தண்ணியிலையும் இருக்கலாம். உங்களுக்கு அப்படியே ஒரு கடலுக்குள்ள போய், எனக்கு அந்த உணர்வெல்லாம் வந்தது, அப்படியே கடல்லையோ இல்லை எங்கேயோ மூழ்கி நம்ம வித்தையை காட்டணும்ட்டு அந்த உணர்வு வரும். அப்படி பார்க்கும்போது அப்படி ஒரு மகான் சமாதியா இருக்கார், கிணத்துக்குள்ள போய் சமாதியா இருக்கார். சமாதினா அவர் அங்கேயே இருக்கிறார், அவர் தான் அப்படியே இருப்பார் அவர். இதுவே அந்த தண்ணியில கிணறு வத்தி போச்சுன்னு வச்சுங்க, இப்போ அந்த உருவம் அப்படியே இருக்கு, கெடாம இருக்கு. இதோட உதாரணத்துக்கு ஒரு மீன் இருக்குல்ல, இப்பெல்லாம் நிறைய பாட்டு பார்த்து ஏதோ ஒரு மீன் சேத்துல தண்ணியே இல்லாம கூட அப்படியே இருக்குமா, மூச்சு உள்ளாடிக்கிட்டு அப்படியே இருக்குமா. அது திருப்பி தண்ணி வந்தோடனே அது அந்த கதை கேட்டிருக்கீங்களா? இப்போ அந்த மீன் உயிரா இருக்குன்னு நம்மளுக்கு வீடியோல காட்டுறாங்க பாருங்க. இப்போ அதோட ரக்கையை பிக்கிறேன், அது வலிக்காது, உயிர் இல்லை, அந்த மாதிரி அது இருக்குன்னு சொல்லி அந்த ரக்கையை பிச்சிடுறாரு, உரிச்சு வச்சிடுறாரு. ஒரு ரெக்கை தான் இருக்கு. அந்த மீன் மேல தண்ணி ஊத்துறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சுல உயிர் வந்துடுது. இப்போ அந்த மீன் நீந்துமா, மிதக்குமா, முழுகுமா?
அந்த மீன் தான் பாதுகாப்பு மிதக்கும்.
காரணம், ரெண்டு ரெக்கையும் வச்சிருந்தா அந்த மீன் என்ன பண்ணும்?
ரெக்கை இல்லையே, அவ்வளோதான், இறந்துடும்.
நீந்த தெரியாது.
நீந்த தெரியாது,
அப்ப நீந்த தெரியாதுன்னா அதுக்கு வேட்டையாட தெரியாது. வேட்டையாட தெரியலன்னா சாப்பிட முடியாது. சாப்பிட முடியல என்ன ஆகும்?
மரணம் இருக்கு.
நீ தண்ணிக்குள்ள இருக்கிற வித்தையை தான் கத்துக்கிட்டு இருக்க. சொல்றது புரியுதுங்களா? தண்ணிக்குள்ள இருக்கிற வித்தை தான் உனக்கு தெரியும். நீ தண்ணிக்குள்ள நீந்தி அழகா இருந்துக்கலாம். இயற்கையை தண்ணி வத்த வச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவ? அப்போ மச்ச கதி உனக்கு மரணம் இல்லா பெருவாழ்வு தராது. பாம்பு கதிக்கு வாங்க. பாம்பு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் வாழும். அதோட பயிற்சியை நீங்க கத்துக்கிட்டுனா என்ன ஆகும்? பாம்புக்கு என்ன அறிவு? உணருதல், உணரக்கூடிய சக்தி. அது தரையில தான் இருக்கும், அது காது கேட்காது. தன் எதிராளி வர்றத ஒரு யானை தரையில கால் எடுத்து வச்சதுன்னா அதோட உணர்வோட அழுத்தம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து வரக்கூடிய நபரோட உருவத்தோட ஹைட்டு வெயிட்டையும் அதை கண்டுபிடிச்சிக்குது பாம்பு. அது உணர்வு சக்தி. அந்த பயிற்சி உங்களுக்கு வரும். இது உங்களுக்கு மரணமில்லா பெருவாழ் தருமா? அப்போ உங்களுக்கு அந்த சித்து தான் தரும். இதைத்தான் சாமி சொல்றாரு, தன்னோட சித்தத்தை புடிங்க. உங்களுக்கு பிறவிலேயே இந்த சக்தி எல்லாம் இருக்கு. தன்னைத்தான் அறியாதனால் நாம் மரணிக்க பழகுவதில்லை, அதனால் நாம் மாண்டு போகிறோம். அதுக்கு என்ன நம்மளுக்கு தடையா இருக்கு? வினைப்பதிவு தடையா இருக்கு. அந்த வினைப்பதிவை தீர்க்கக்கூடிய உத்தமர் வந்து நமக்கு வித்தையை காட்டி கொடுக்கிறவர். அப்போ வித்தையை காட்டி கொடுக்கிறவர்னா யாரு? குரு. அப்போ குருனா யாரு? உதாரணத்துக்கு நான் என்னன்னு வச்சுக்கோங்க, இப்ப நான் காட்டி கொடுக்குறேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லி வித்தையை காட்டி கொடுத்துட்டுனா அந்த கர்ம வினையை யார் எடுக்கிறா?
குரு எடுத்துக்கிறாரு.
நான் எடுத்துக்கிறேன். நான் எடுத்துட்டு அந்த வினையை என்கிட்ட தங்க விடாம வெளியேற்றுறதுக்கான சூட்சமம் உனக்கு எனக்கு தெரியும். எனக்கு தெரியலன்னா நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க
உன் மூட்டையை நான் வாங்கி வச்சுக்குவேன். நான் வாங்கி வச்சுக்கிட்டு என்ன ஆவேன்? அந்த வினை எனக்கு உபாதைகளை தரும். அந்த மாதிரிதான் நம்ம நண்பர்களும் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேரும் திருவண்ணாமலையில் ரொம்ப பிரபலமான ஒரு யோகியும் அவருக்கு வியாதி உண்டாகிறதுக்கான காரணம். நம்ம சாமி என்ன சொல்றாரு, இதெல்லாம் உனக்கு வேணாண்டா, நான் பாத்துக்கிறேன், நீ நில், நீ உக்காரு போதும். இதைத்தான் இங்க சொன்னது. ஆத்மா வந்து ஜீவாத்மாவுக்கு பரமாத்மா புரிய வைப்பார். அப்போ உங்களுக்கு கேட்டுச்சுன்னு சொன்னீங்கல்ல, சொன்னது அமுத சுப்பிரமணியம்.
சொல்றது புரியுதுங்களா? எனக்கு பதில் சொன்னது. ஆனா உங்களுக்கு நீ சொல்லுமா மவனேன்னு உங்களை சொல்ல வச்சது யாரு? உங்ககிட்ட கேள்வி கேட்டாங்க, புரிஞ்சுதா? புரிஞ்சுது. உணர்ந்தீங்களா? உணர்ந்தேன். சொன்னீங்களா இல்லையா? உணர்ந்தீங்களா? ஆனா 10 நாள் கழிச்சு டவுட் வரும்போது டவுட்டா வந்தது யாருன்னா நம்ம புத்திக்கு. அப்பதான் அமுத சுப்பிரமணியமா பேசுறாரு. அப்ப வித்த காட்டி கொடுக்கறதுல நான் நானா இல்ல, அவரு அவரா இல்ல. ஆனா அவரு மனம் கெட்டு போச்சு. எதான் காரணம்? நிறைய கேட்கிறோம், வெளியில இருந்து நிறைய கேட்கிறோம், முன்னாடியே நிறைய படிச்சிருக்கோம். அதோட தெளிவு அங்க, அதோட பதிவு, தெளிவு இல்ல பதிவு நமக்கு கேள்வி கேட்க வச்சது. திருப்பியும் உத்தமமான பாதையிலிருந்து விலகி போய் மற்ற விஷயங்களை உள்வாங்கி வியாதிக்கு உண்டாகி, ஏன்னா இந்த பாம்போ மற்ற மிருகமோ அதுக்கு நம்ம உணவு போட்டோம்னா என்ன ஆகும்? நமக்கு அடிமையாயிடும், நாம் அதுக்கு அடிமையாயிடும் பாசத்துல ஆகுறோமே இல்லையா? அப்ப நீங்க அந்த கதியை தொட்டுட்டீங்கன்னா அதுல ஒரு அனுபவம் வரும். இன்னும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், இவ்வளவு பேசுறேன்ல, நானும் அந்த பயிற்சிக்கு சில நேரத்துல அடிமை வரும் ஆட்டோமேட்டிக்கா. அது ஏதோ ஒரு தோணுதுன்னு சொல்லி அப்படியே பயிற்சி பண்ணுவேன். வந்தோடனே வேலை கட்டி போயிடுவாரு. ஒரு நேரத்துல உஷ்ணத்தை ஃபுல்லா கலப்பி விட்டுருவாரு. திருப்பியும் வாய் புண்ணு வந்துடும், இல்ல வயிற்றுல புண்ணு வந்துடும், இல்ல ஆசன வாயில புண்ணு வச்சுட்டு போயிடும். நிறைய முடி கொட்டுறதுக்கெல்லாம் காரணம் அதுதான். அப்போ இதெல்லாம் நம்ம அதை விட்டு வெளியே வரணும்னா சித்தத்தோட வித்தையை பிடிக்கணும். சித்த வித்தையில வந்துட்டீங்கன்னா மேல மூச்சு வெளியில பாரு 12 அங்குலம் இந்த கதையெல்லாம் கிடையவே கிடையாது. இது வேற. இதுதான் அந்த பதிவுல நம்ம சொல்ல வர்றது. என்ன சொல்ல வர்றது ஐயா? இப்போ அந்த புக்கு கொடுங்க, இதோ இருக்கு வர்றேன். இப்படித்தான் நம்முடைய நிலைமையும் நம்மிலும் ஆகாயமும் வாயுவும் அக்னியும் உண்டு. நமக்கு நான் என்ற நிலைமையான ஒரு குழல் உண்டு. எப்பொழுது என்ற நிலைமையான கண்ணாடி குழல் வைக்கின்றோம் அப்போது அதன் மூலமாக பிரமிப்பதாகும் காண்பதாகும். அப்ப அந்த கண்ணாடி குழல் யாரு? இதுதான் கேள்வி. அப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம என்ன சொல்றோம்? நான் என்றது அகந்தைன்னு நினைக்கிறோம். சித்தவேதம் படிச்சீங்கன்னா நமக்கு அகந்தை என்றது ஒரு செயல்தான், அதை எப்ப வேணாலும் தள்ளி தூக்கி போட்டுடலாம். அப்ப நான் என்றது என்ன?
எது அதுவோ அதுதான் நான். அப்ப நான் என்றது அகந்தை கிடையாது, அது என்னது? இறைத்தன்மை. அது ஜீவாத்மான்னு வச்சுங்க. அந்த ஜீவாத்மாவை நெறிப்படுத்துறதுக்கு கண்ணாடி குழல் வைக்கிறோம். அந்த கண்ணாடி குழல் தான் பரமாத்மா. இப்போ அப்பொழுது அதன் மூலமாக பிரதம்பித்து, அதாவது ரிஃப்ளெக்ஷன் காண்பதாகும் இந்த உலகு. எப்பொழுது நான் என்கிற கண்ணாடி குழலை எடுக்கின்றோமோ அப்பொழுது உலகத்தை காண்பதில்லை. அப்போ நான் என்ற கண்ணாடி குழல் எப்போ நம்ம கிட்ட இருந்து போகுது? இப்போ bakthi மார்க்கத்திலயும் மற்ற ஞான மார்க்கத்திலயும் நீங்க கேட்டீங்கன்னா திருப்பி அந்த நான் என்ற அகந்தையை தான் பேசுவீங்க. அகந்தை இல்ல. அப்ப அகந்தை என்ற செயலே நம்ம கிட்ட இல்ல. நம்ம என்ன சொல்றாரு, இந்த சித்தவித்தை பயிற்சி நம்ம பண்ண பண்ண நம்ம ஜீவாத்மா இல்ல பரமாத்மாவோட ஒருங்கிணைஞ்சிருவோம். அப்ப கண்ணாடி குழல்ன்ற ஒரு இருப்பே இருக்காது. அப்ப என்ன ஆகுது? எது அதுவோ அதோட நம்ம இணைஞ்சிட்டோன்றதுதான் இதோட பொருள். நீங்க திருப்பி திருப்பி நம்ம படிச்சதையும் கேட்டதையும் அந்தக்குள்ள நம்ம வந்துகிட்டு இருக்கோம். அதுதான் டைம் வேஸ்ட் ஆகுது. சாமி அங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லி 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 நான் மேற்கொண்டு நிறைய வளர்த்துட்டு போகாம சித்தவேதத்துக்குள்ள கூப்பிட்டு வரேன்.
ம்.
இதுதான் சூட்சுமம். என்ன கோச்சுக்காதீங்க.
ம்.
அவ்வளவுதான். இப்ப இது புரியுது. அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க. அப்பொழுது உலகத்தை காண்பதில்லை. நம்ம உலகத்தை பத்தியான சிந்தனையா இருக்கா? நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? சமாதி ஆயிட்டோம்னு அர்த்தம். சரண்டர், சரணாகதி முடிஞ்சிடுச்சு, சமாதி கை கூடிடுச்சு.
ம்.
ஏன்? பரமாத்மா வந்து ஜீவாத்மா வந்து பரமாத்மா ஐக்கியம் ஆயிட்டாரு. அப்போ இந்த அனுபவம் எனக்கு வந்தது இல்ல. இப்ப நான் என்ன பண்றேன், மறுபடியும் கண்ணாடிக்குள்ள சுமந்துக்கிட்டு பிரதிபலித்தேன். என்னன்னா, அப்பா சாமி என்ன பண்றாரோ அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். கேட்டா கேளு, கேட்டாடி போ, சொல்வது என் கடமை. அது அனுபவஸ்தனா பண்ணிட்டு இருக்கேன். அப்போ இப்போ உலகம் எப்படி பண்ணும்னா, நான் சில அதிசயம் பண்ணணும், சில சித்து விளையாண்டாதான் நம்ம நம்புவாங்க.
அவங்க நம்புவாங்க.
அது வரைக்கும் என்னெல்லாம் தூட்டிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அடுத்தடி என்ன சொல்ற பாருங்க. இதல்லாமல் பஞ்சபூதங்களினால் தான் சிருஷ்டிக்கப்படுவதென்று சொல்வதற்கு யாதொரு யுக்தியும் இல்லை. அப்போ ஒரு பெரியவர் காலைல ஒரு வீடியோ நான் யூடியூப்ல பார்த்தல, நித்யானந்தர்னு ஒரு பெரியவர் சொல்லுவார் பாருங்க, பஞ்சபூதங்களை வணங்குடான்னு சொல்லுவார்.
ம். ம்.
பஞ்சபூதம் நவகிரக தவம்னு ஒண்ணு இருக்குல்ல மகரிஷில, பஞ்சபூதத்தை தவத்தை பண்ணி அதன் மூலியமா நான் ஒரு அனுபவத்தை பெற்றேன்.
ஆமா ஆமா இருக்கு. ம்.
அதோட இன்னும் சித்த வித்தை பண்ணதுக்கு அப்புறம் இந்த அனுபவத்தை தான் நான் சொல்லக்கூடாது.
ம். ம்.
நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா?
அப்போ மற்ற இடத்துல சாட்சியா இருன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல நான் சாட்சியா இருந்தேன்.
ம்.
இப்போ கூட சொல்றேன், பஞ்சபூத நவகிரக தவம் அற்புதமான தவம்.
ம்.
அந்த தவத்தை சின்சியரா நான் பண்ணி காலை, மதியம், மத்தியானம், இரவு 3 வேளையும் பண்ணேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் பயிற்சி பண்ணியிருப்பேன். நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் அடைது, ஜீவகாந்தம் பெருக்கு உண்டாச்சு, தொட்டா குணமாகும். ஆனா இப்போவும் ஒரு சூட்சுமம் இன்னும் புரியுது, அதை நான் சொல்லக்கூடாது. அப்போ அந்த சித்த வித்தை நீங்க பயிற்சி ஆனீங்கன்னா நீங்க எல்லாம் மருத்துவத்தை கத்துக்கவே வேண்டாம்.
ம்.
ஏன்னா இது தமிழ் படிக்கிற படிப்பு, உங்களை தன்னைத்தானே அது குணப்படுத்திக்கும். எப்படி தன்னைத்தானே குணப்படுத்திக்கும்.
ம்.
அதனாலதான் சதா பிராணாயாமிக்கு வியாதி இல்லைன்னு சாமி சொல்றது. இந்த மாதிரி சித்த வேதத்தை ஒவ்வொரு நம்ம என்ன முன்னாடி எல்லாம் படிச்சோமோ அதெல்லாம் மறந்துட்டு பிளைண்டா ஜீரோ ஆயிட்டு படிக்கணும். அப்போ நமக்கு சித்தவேதம், சித்த வித்த வித்தைய சித்த வித்தை புரிஞ்சிருந்தாதான் சித்தவேதம் புரியும். அப்போ சித்தவேதம் உங்களுக்கு படிக்கவே தெரியலன்னா குழப்பமே இல்லை, சித்த வித்தை பிடிச்சிருக்கணும். அப்ப சித்த வித்தை பிடிக்கல, வேற ஏதோ பிடிக்கிறேன், இது இல்லைன்னு நீங்க சாமி சொல்றத நம்புறீங்க அப்படின்னா சித்த வேதத்தை நீங்க படிச்சு உணர்ந்தா ஆகணும். இல்லைன்னா சாமி கிட்டேயே சரணாகதி அடைஞ்சு எனக்கு சொல்லிக் கொடுங்க, புரிய கொடுங்க அப்படின்னுவாரு. அப்போ சிவானந்த பரமஹம்சரா வரமாட்டாரு. இந்த மாதிரி யாரையாவது ஒரு கூட்டம் உண்டு பண்ணி கொடுப்பாரு. நாம தான் அடையாளப்படுத்திக்க தெரியாம, அவங்கள பயன்படுத்திக்க தெரியாம, நமக்கு சந்தோஷப்படுத்தக்கூடிய யாராவது ஒரு நபர் பேசுறாங்கன்னா அவங்க பின்னாடி போயிட்டு நாம வீணடிச்சு கெட்டு போயிட்டு இருக்கிறோம். இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. சித்த வித்தையா பயிற்சி பண்ணிட்டு செத்து போகிறதுக்கான காரணம் இதுதான். வியாதி உண்டாகிறதுக்கு காரணம் இதுதான். இதுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் 30 வருஷம் 35 வருஷம் நீங்க பயிற்சியாளராக இருந்தா கூட சித்த வித்தை புரியாம நீங்க போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு 40,000 ரூபாய் இன்ஜெக்ஷன் போட்டதுக்கு நீங்க தான் காரணம். உங்களால உங்க குடும்ப சித்த வித்தை மேல பழி போடும். உங்ககிட்ட வித்தை வாங்கணும், உங்க நிலையத்துல பயிற்சி பண்றோம் எல்லாமே உங்களை சாடக்கூடிய நபராய் மாறுறது இல்லாம சித்த வித்தையே குறை சொல்றக்கூடியதுக்கு காரணகர்த்த நீங்க தான். காரணம் உங்களுக்கு சித்த வேதத்தை படிச்சு, அதாவது கோவில்கள்ல உண்டு ஸ்தாபனம் பண்ண மகான்களை சாமி பாராட்ட சொன்னார். நீங்க வந்து திருமூலர்னா அவர் ஒரு திருமூலர்ன்றது வாழ்க்கை வரலாறு படிச்சுட்டு அவரு சொன்னாருன்னு சொல்லிட்டு, அகத்தியரோட வாழ்க்கை வரலாற படிச்சுட்டு அவரு சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்க எதை தேடுறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சித்த வேதத்தை படிச்சு சித்த வேதத்தை பத்தி தேடுங்க, சித்தத்தை பத்தியான எல்லா தீர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும்னு ஆத்ம நமஸ்காரத்தோடு விடைபெறுகிறேன்.